Life Tamil செய்திகள். Saregamapa நிகழ்ச்சியில் பிரபலியமிக்கவர்கள் இலங்கையில் இருந்தும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். பாடத்துறையில் இனிமையாக பாடக்கூடிய சங்கீத முறைகளை நன்கு கற்கின்றவர்களும் இதில் சிறப்பாக தன்னை இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல இலங்கையில் இருந்தும் சில போட்டியாளர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் Saregamapa மேடை கிடைக்கப்பெற்றது ஒரு வரப்பிரசாதமாகும். மெக்கானிக் ஒருவர் இந்த நிகழ்ச்சியில் பாடகராக மாறியிருக்கின்றார். அதுபோல பல்வேறு சூழ்நிலைகளில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் போட்டியாளர்களின் சோக கதைகள் பல மேடையேறி வருகின்றன. அவர்கள் வாழ்க்கையில் அனுபவித்த மறக்க முடியாத சம்பவங்கள் இந்த Saregamapa மேடைக்கு முன்வைக்கப்படுகின்றன. அடிமட்டத்தில் இருக்கும் போட்டியாளர்களும் கூட அவர்களுடைய திறமையால் முன்னேறலாம் என்பதற்கு Saregamapa நிகழ்ச்சி ஓர் சான்றாகும். பல பேரின் உள்ளங்களை கவர்ந்த நிகழ்ச்சியாக Saregamapa நிகழ்ச்சி பார்க்கப்படுவது பலரையும் ஆச்சரியத்துக்குள் ஆழ்த்திருக்கின்றது. உலகளாவிய ரீதியில் பல போட்டி நிகழ்ச்சிகள் நடைபெற்றிருந்தாலும் தமிழ் நிகழ்ச்சியாக இந்த Saregamapa மேடையேறி வருகின்றது. இந்த Saregamapa நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்ற ஒவ்வொரு போட்டியாளர்களும் திறமையானவர்களாகவே இருக்கின்றார்கள். ஒரு முறை சான்ஸ் அவர்களுக்கு கிடைக்காவிட்டால் அடுத்த முறை அவர்களுக்குரிய வாய்ப்பு கிடைக்குமா என்று அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் Saregamapa லிட்டில் சாம்ப்ஸ் நிகழ்ச்சியில் divanas என்ற சிறுவன் கலந்து கொண்டு அவன் வெற்றி வாகை சூடியிருந்தான். வறுமை நிலையில் அவன் அகப்பட்டிருந்தாலும் அதனை புறந்தள்ளி வைத்துவிட்டு தனது திறமைக்கு முன்னிலை கொடுத்து அவன் தற்பொழுது வெற்றி வாகை சூடி Saregamapa நிகழ்ச்சி சீசன் போவின் வெற்றியாளராக அவன் வலம் வந்து கொண்டிருக்கின்றான். தற்பொழுது பல பாட மேடைகளில் அவனுடைய பழைய பாட்டுக்கள் ஒலித்து வருவதாக அங்கிருக்கின்ற ரசிகர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே Saregamapa நிகழ்ச்சி திறமையாளர்களுக்கு ஓர் எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கின்றது. இது தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு லைவ் தமிழ் செய்தியுடன் இணைந்திருங்கள்.